Hi friends, welcome to Krish2021 live to the way. பிரார்த்தனை கூட நேர்மறை சிந்தனையை வளர்க்குமா அப்படிங்கிற ஒரு டாபிக் தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை, அதாவது கடவுள் மேலே வந்து அளவு கடந்த நம்பிக்கை இருக்கும். எவ்வளவு ஒரு சோதனையை அவங்க வந்து கடந்து வந்தாலும் கூட அந்த சோதனையையும் அவங்க சாதனையாக மாற்றிக்கிட்டு, இந்த சோதனையிலையும் என்னை வந்து இந்த தெய்வந்தான் காப்பாற்றி ஒரு சாதனையை வந்து படைக்க வந்து வச்சுச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த தாட் வந்து அவங்களுக்கு இருக்கும். பட் சிலர் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஒரு சோதனைகளை சந்திக்கும் போது கூட கடவுள் இருக்காரா அப்படிங்கிறத லெவலுக்கு வந்து திங்க் பண்ண போயிடுவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எது நடந்தால் என்ன, எது நடக்காட்டி என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்காது. பட் சிலர் பார்த்தீங்கன்னா அந்த யோகா, தியானம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணி தனக்கு தானே ஒரு தெய்வமயமாக்கிக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருப்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா இயற்கையோடு இணைந்து வாழ்வாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பிரார்த்தனையை வந்து வெவ்வேறு விதங்களில் வந்து பிரிக்கலாங்க. ஸோ இந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது நேர்மறை சிந்தனையை வந்து வளர்க்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வளர்க்குங்க. ஸோ இந்த பிரார்த்தனை வந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான தெய்வத்துக்கு கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து ஆராய்ந்து நீங்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி தான் இயற்கையோடு இணைந்த தியானமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா பிரார்த்தனையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணும்போது கூட உங்களுக்கு உள்ளேயே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து வெளிப்படுறத கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ எப்போ நமக்கு வந்து பாசிட்டிவான எனர்ஜி வந்து நமக்குள்ளே வருதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவே கேர்ஃபுல்லாக, ரொம்பவே டீப்பாக அதை வந்து செய்து அதில் இருந்து ஒரு அச்சீவை வந்து நம்மளால் அடைய முடியும். ஸோ எப்போதுமே பிரார்த்தனை அப்படிங்கிறது நேர்மறை சிந்தனையை வந்து வளர்க்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து இந்த தெய்வத்தை வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வந்து எடுத்துக்கலாம். இல்லை இயற்கையோடு இணைந்ததாக இருக்கணும் அப்படின்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் குட்டி குட்டியாக நிறைய பிளான்ஸ் எல்லாம் வைக்கிறது பிடிக்கும். அந்த பிளான்ஸுக்கு கூடயே உட்காந்துருந்து பேசுவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தனிமையை வந்து விரும்பி தனிமையில் வந்து உட்காந்துருந்து பேசுவாங்க. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான விஷயங்களை வந்து பிடித்த கோணத்தில் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு ஊன்று, அதாவது உந்துகோலாக இருக்குமே தவிர எக்காரணத்தை கொண்டும் அது வந்து உங்களை வந்து நெகட்டிவ் தாட்ஸ் பக்கம் தள்ளவே செய்யாது. ஸோ எப்போதுமே பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரார்த்தனை அப்படிங்கிறதும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த பதிவு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.